கங்கா நர்சிங் கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான விளக்கேற்றும் விழாவும் நடைபெற்றது. கோவை கங்கா செவிலியர் கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்டமளிப்பு விழாவில் கங்கா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனரும் கங்கா செவிலியர் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலருமான கனகவள்ளி சண்முகநாதன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். சுமார் முன்னூறு பட்டதாரிகள் சம்பிரதாய உடையில் அலங்கரித்து தங்கள் தொழில்சார் அர்ப்பணிப்பை உறுதியளித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமி கலந்து கொண்டு சிறப்பித்தார். சிறந்த ஆசிரியர் விருதுகளில் இரண்டு விருதுகளை சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமியும், சிறந்த மாணவர்களுக்கான நினைவு விருதை பெங்களூரைச் சேர்ந்த உஷா ஈஸ்வர் மற்றும் இணை இயக்குநர்களும் வழங்கினர். கங்கா செவிலியர் கல்லூரியின் டீன் மற்றும் முதல்வர் டாக்டர் எஸ்தர் ராக்கேல் மற்றும் கங்கா மருத்துவமனையின் இக்னேஷியஸ் மேரி ஆகியோர் புளோரன்ஸ் நைட்டிங்கேல் விளக்கை ஒளிரச் செய்து பட்டம் பெற்ற செவிலியர்களுக்கு புளோரன்ஸ் நைட்டிங்கேல் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமி பேசுகையில், வேகமாக வளர்ந்து வரும் மருத்துவத்துறையின் சவால்களை தழுவி புதுமை, வாழ்நாள் முழுவதும் கற்றல் மற்றும் இரக்கமுள்ள கவனிப்பு ஆகியவற்றின் அவசியத்தை வலியுறுத்தி, அவர்களின் நிபுணத்துவம், தலைமைத்துவம் மற்றும் நோயாளிகளுக்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் மூலம் சுகாதார மேம்பாட்டிற்கு பங்களிக்க ஊக்குவிக்கவும் பட்டதாரிகளை வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சங்கரா கண் மருத்துவமனை நிறுவனர் ஆர் வி ரமணி, கங்கா செவிலியர் கல்லூரியின் அறங்காவலர் திருமதி கனகவல்லி சண்முகநாதன், கங்கா மருத்துவமனை தலைவர் டாக்டர் ராஜசேகரன், டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணன் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.